Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் nithya Rajendran. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஜாதகத்தில் உங்களுக்கு வீடு கட்டுற யோகம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னாலே நாலாம் பாவத்தை தான் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நாலாம் பாவம் சூப்பராக இருந்தது அப்படின்னா, அதாவது நாலாம் பாவம் அப்படின்னா சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். நாலாம் பாவத்தை பாருங்க அப்படின்னு நான் சொன்னதும் உடனே காலபுருஷ தத்துவப்படி நாலாம் பாவம் கடகம், அதனால நான் கடகத்தை பார்க்குறேன் அப்படின்னு இறங்கிடாதீங்க. உங்களோட லக்னத்தில் இருந்து நாலாம் பாவம் உங்களுக்கு வந்து இப்போ மீன லக்னமாக இருக்குது அப்படின்னா உங்களோட நாலாம் பாவம் அப்படிங்கிறது மிதுனம் தான் வரும், கடகம் வராது. உங்களோட நாலாம் பாவம் கடகம் கிடையாது. உங்கள் லக்னம் மீனமாக இருந்தால் ராசியும் கிடையாது, லக்னம் தான். உங்கள் லக்னம் மீனமாக இருந்தால் நாலாம் பாவம் அப்படிங்கிறது மிதுனம். ஓகேங்களா? நாலாம் பாவம் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னா, அதாவது நாலாம் பாவம் சூப்பராக இருக்கணும்னா அதில் நல்ல கிரகம் இருக்கணும், கெட்ட கிரகம் இருக்கக்கூடாது அப்படியெல்லாம் கிடையாது. அதே போல் இந்த இடத்துல இருந்து அந்த கிரகம் பார்க்குது, அதுக்கு நேர் எதிரில் குரு இருந்து குரு பார்வைப்பட்டா அல்லது சுக்கிரன் பார்வைப்பட்டா சனி பார்வைப்படாமல் இருந்தா அப்போ நாலாம் பாவம் நல்லா இருக்கு அப்படின்னுலாம் கிடையாது. ஏன்னா இப்போ உங்களோட நாலாம் பாவம் மிதுனமாகவே இருக்குன்னு வச்சுக்கோங்க. மிதுனத்துக்கு நேர் எதிரில் தனுசுல குரு உட்காந்து மிதுனத்தை பார்த்தாரு அப்படின்னா, நீங்கள் பிறந்த அன்னைக்கு, சரிங்களா, நீங்கள் பிறந்த அன்னைக்கு உங்களோட லக்னத்தில் மீன லக்னத்தில் பிறந்தவங்க எல்லாருக்குமே குரு பத்தில் உட்காந்து நாலாம் பாவத்தை பார்த்துட்டே தான் இருப்பார். சரியா? அதே போல் குரு வந்து ஒரு வருஷம் அங்கே தனுசுல தான் இருப்பார். ஒவ்வொரு நாளும் மீன லக்னம் வரும்போதும் குரு வந்து பத்தாம் பாவத்தில் உட்காந்து அதுக்கு நேர் எதிரான நாலாம் பாவத்தை நாலாம் பாவமான மிதுனத்தை பார்த்துட்டே தான் இருப்பார். ஒரு வருஷம் குரு தனுசுல இருக்க வரைக்கும் யாருக்கெல்லாம் மிதுனம் வந்து நாலாம் பாவமாக வருதோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே குரு பார்வைப்பட்டுட்டே தான் இருக்கும். அப்போ ஒரு வருஷம் எத்தனை பேர் பிறந்திருப்பாங்கல்ல, அத்தனை பேர்த்துக்கும் வீட்டு யோகம் அமையுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருக்காது. புரியுதுங்களா? அதனால தயவு செஞ்சு இந்த கட்டத்தில் இருக்கிற கிரகங்கள் அதை மட்டும் வச்சுக்கிட்டு அது செய்யும் இது செய்யும் அப்படின்னு சொல்கிறத தயவு செஞ்சு நம்பாதீங்க. அப்படி நடக்கவே நடக்காது. புரியுதுங்களா? எப்படி நடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இந்த மீனத்தில் ஒரு டிகிரியில் பிறப்பீங்க இல்லையா, அந்த டிகிரியில் சில கிரகங்கள் நிற்கும். அந்த அந்த கிரகங்கள் உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்கணும். அதை விட்டுட்டு சும்மா கட்டத்தில் இருக்கிறத மட்டும் பார்த்துட்டு அது நமக்கு வேலை செய்யும் அப்படின்னு நினச்சிக்கிறீங்க.
இவ்வளவு நாள் அப்படி நினச்சதுனால தான் எங்களுக்கு அது அவர் சொன்னார் நடக்கலை, இவர் சொன்னார் நடக்கலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி டிகிரி சுத்தமாக பார்க்குற ஜோதிடர்கள் கிட்ட போய் பாருங்கள், உங்களுக்கு அவங்க சொல்கிறது கரெக்டாக நடக்கும். நடக்கும்னா நடக்கும்னு சொல்லுவாங்க, நடக்காதுன்னா நடக்காதுன்னு சொல்லிடுவீங்க சொல்லிடுவாங்க. நீங்கள் வீடு கட்டவே மாட்டீங்கம்மா அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? அதனால் அவங்க சொல்கிறத மனசார ஏற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிகிரிக்கு பார்க்குற ஜோதிடர்கள் கிட்ட போய் உங்கள் ஜாதகத்தை கொடுத்து பாருங்கள். ஓகேயா? சரி, இப்போ வந்து நம்ம நாலாம் பாவம் நல்லா இருந்தா அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் இல்லையா? நாலாம் பாவ ஆரம்ப முனை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நான் உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த டிகிரியில் பிறந்திருக்கீங்களோ அந்த டிகிரியிலிருந்து முப்பது டிகிரிகள் தான் ஒரு பாவம். அந்த மாதிரி தள்ளிட்டே வரும்போது உங்களுக்கு நாலாம் பாவம் எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்கிறதான் நாலாம் பாவ ஆரம்ப முனை அப்படின்னு சொல்கிறோம். அந்த நாலாம் பாவ ஆரம்ப முனையில் யார் நாலாம் பாவ அதிபதியாக இருக்காங்களோ அவங்களோட உபாதிபதி யாரோ, உப உபாதிபதி யாரோ, உப உப உபாதிபதி இருக்காங்க, அவங்க எல்லாம் யாரோ அவங்கள பொறுத்து தான் உங்கள் நாலாம் பாவம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க முடியும். அப்படி பார்க்கும்போது உங்கள் நாலாம் பாவம் சூப்பராக இருந்தது, வல்லத்தன்மையோடு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சொந்த வீட்லேயே தான் பிறப்பீங்க, சொந்த வீட்லேயே தான் வாழ்வீங்க. உங்கள் திருமணம் அந்த மாதிரி எல்லாம் நடந்ததுக்கப்புறம் அப்பா வீட்டிலிருந்து நீங்கள் வெளியேறி போகிறப்ப கூட உங்கள் சொந்த வீட்டுக்கு தான் நீங்கள் போவீங்க. புரிஞ்சதா? அதே போல் வண்டி வாகனங்களும் அப்படிதான் நல்லா ஜம்முன்னு நல்ல நல்ல வண்டிகள் தான் நீங்கள் பிறந்ததுலேருந்து வச்சுருந்துருப்பாங்க. நீங்கள் வாழ்கிறப்போ நல்ல வண்டி யூஸ் பண்ணியிருப்பீங்க. அதுக்கப்புறமா நீங்களாக உங்களுக்கு சுயமாக வாங்கும்போது சூப்பரான வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. அது சுகஸ்தானம் நல்லா இருக்கும் பட்சத்தில் நீங்கள் சுகமாக வாழ முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சொந்த வீடு அமையணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாருக்குமே முதல்ல லக்னம் நல்லா இருக்கணும், ரெண்டாவது நாலாம் பாவம் நல்லா இருக்கணும், அதுக்கப்புறமா சுக்கிரன். ஏன்னா வீடு அப்படின்றது சுக்கிரன். அதனால சுக்கிரனும் மிக சிறப்பாக இருக்கும் பட்சத்தில், சுகஸ்தானம் மிக சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் அவங்க பிறந்ததுலேருந்து அவங்க அவங்க சொந்தமாக வீட்டுக்கு போகிற வரைக்கும் சொந்த வீட்டில் தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் சாகிற வரைக்கும் அவங்க கட்டின சொந்த வீட்டில் இருந்து தான் போவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் சொந்த வீடு அமையறக்கான விதி. ஓகேங்களா? சரி, இப்போ வாடகை, இப்போ சொந்த வீட்டில் நான் போயாச்சு, சொந்த வீட்டில் இருக்கேன், எனக்கு வாடகை வருமானங்கள் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா வரும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சொந்த வீடு நாலாம் பாவத்தில் அமைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு அதுக்கு அடுத்து, அதாவது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி அடுத்த ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா அதுக்கு ஆறாம் பாவம் வேலை செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆறாம் பாவம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டிலையே இன்னொரு போர்ஷன் கட்டிடுவீங்க, இல்லை மாடியில் ஒரு போர்ஷன் கட்டுவீங்க, இல்லை அதுக்கும் மேலே கூட இன்னொரு போர்ஷன் கட்டுவீங்க. சுற்றி சுற்றி உங்கள் வீட்டையே சுற்றி ஒரு நாலஞ்சு வீடு கட்டி நீங்கள் வாடகைக்கு விட்டுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நல்ல தன்மையில் இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். உங்கள் ஆறாம் பாவம் மிக சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதுவே உங்கள் ஆறாம் பாவம் சூப்பராக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா நீங்கள் ஒரு இடம் வாங்கி அதில் வீடு கட்டி அதை நீங்கள் வாடகைக்கு விடுவீங்க. அந்த அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்து உங்களுக்கு நிறைய கை நிறையா பணம் வந்து சேருது அப்படின்னா உங்களோட ஆறாம் பாவம் மிக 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 வல்லத்தன்மையோட இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். அதுவே உங்கள் ஆறாம் பாவம் தந்திரத்தன்மையோட இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, நீங்கள் ஒரு வீடு பெரிய வீடு கட்டியிருப்பீங்க. அப்போது அந்த வீட்டில் வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஏதாவது ஒரு வருமானத்துக்கு குறைவாக இருக்குது அப்படின்னா அந்த வீட்லேயே முன்னாடி ரெண்டு ரூம்பை தடுத்து ஒருத்தங்களுக்கு வாடகைக்கு விடுறது, அல்லது பின்னாடி ரெண்டு ரூம் தடுத்து வாடகைக்கு விடுறது, அல்லது சைடில் ஒரு சும்மா ஒரு சிமெண்ட் ஷீட் மாதிரி போட்டு ஒரு குடோன் மாதிரி வாடகைக்கு விடுறது, இல்லை முன்னாடி காலி இடம் இருக்குது, யாராவது இந்த சைக்கிள் வண்டிகள்லாம் நிறுத்திக்கிறோம், அந்த மாதிரி ஸ்டாண்டு வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் முன்னாடி இருக்கிற செடிகளையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு டெய்லி வ வண்டி நிறுத்த, கார் நிறுத்த, இல்லை ஒரு cycle stand, two wheeler stand வைக்க, அந்த மாதிரி இருக்கிற இடத்த கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்து அதன் மூலமாக சம்பாதிக்கிறவங்க. ஆறாம் பாவம் ஒரு தந்திரத்தன்மையோட இருந்தது அப்படின்னா இருக்கிற இடத்தையே அட்ஜஸ்ட் பண்ணி அதன் மூலமாக வருமானம் பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதுவே ஆறாம் பாவம் கெட்டிருக்கு அப்படின்னா என்ன பண்ண முடியும், நமக்கு வசதி வேணும்ல, நம்ம வசதி இருந்தால் தானே நம்ம ஏதாவது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி வெட்டியாக பேசிட்டு எதுவுமே செய்யாமல் உட்கார்ந்துருப்பாங்க. பெருசாக அவங்களுக்கு பண வரவும் வராது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஒரு வீட்டை வாடகைக்கு விடுறதுக்கும் வாடகை வருமானங்கள் நமக்கு வர்றதுக்கும் ஆன விஷயங்கள். இதில் வந்து மிக முக்கியமாக சிறப்பாக இருக்க வேண்டிய இன்னும் சில விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, லக்னம் நல்லா இருக்கணும், செவ்வாய் அதாவது இடத்துக்கு காரகர் செவ்வாய், செவ்வாய் நல்லா இருக்கணும், சுக்கிரன், இதெல்லாம் அடிஷ்னல் ஓகேங்களா, சுக்கிரன் நல்லா இருக்கணும். அது போக ஒன்பதாம் பாவமும் சிறப்பாக இருக்கணும். ஒன்பதாம் பாவம் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் கடவுள் அனுகிரகம் உங்களுக்கு பூர்ணமாக கிடைக்கும். பரம்பரை சொத்துக்களும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருந்தா கூட பரம்பரை சொத்துல உங்களுக்கு வர்ற விஷயங்களை வச்சு இன்னொரு வீடு, அது அங்கேயே வீடு இருந்துச்சுன்னா அதை ஆல்ட்ரு பண்ணி வாடகைக்கு விடுறது, அல்லது அதில் பணமாக வந்துச்சுன்னா இன்னொரு இடம் வாங்கி வீடு கட்டி வாடகைக்கு விடுறது அப்படிங்கிற விஷயங்களும் நடக்கும். அதெல்லாமே இந்த பாவங்கள் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் நடக்குமோ தவிர வேற எந்த வகையிலையும் சும்மா நம்ம வாஸ்து பார்த்துட்டோம் அப்படின்னாலாம் வாஸ்துப்படி வச்சிட்டோம் வாஸ்துப்படி கட்டிட்டோம்னாலாம் நடக்காது. உங்கள் ஜாதகத்தில் நாலாம் பாவம், ஆறாம் பாவம், ரெண்டாம் பாவம், லக்ன பாவம், ஒன்பதாம் பாவம், சுக்கிரன் செவ்வாய் இதெல்லாம் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த விஷயங்கள் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் சிறப்பாக இருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்க. அதே போல் ஒரு வேளை நீங்கள் கடன் வாங்கி, அதாவது லோன் போட்டு பில்டிங் கட்டலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்கள் ஆறாம் பாவம், அதாவது முதல் வீடு, ஒரு முதல் வீடு கட்டுறதுனாலும் கடன் அப்படின்றது ஆறாம் பாவம். அதனால் ஆறாம் பாவம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு, அதே போல் தசா புத்திகள் அப்படிங்கிறது மிக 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 முக்கியமான ஒரு விஷயம். தசா புத்திகள் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு தான் நீங்கள் க கடனுக்கு போகணுமோ தவிர, தசா புத்திகள் கொஞ்சம் மோசமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வீடு பில்டிங் கட்டுனா ஆளே வராது ரெண்ட்டுக்கு. ஓகேங்களா? அவங்க டெனண்ட்டே வந்து உங்களுக்கு கைக்கு வாடகையே வராது. நீங்கள் அதை பிளான் பண்ணி வாடகை வாங்கி லோன் கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் எக்கச்சக்கத்துக்கு அந்த நேரத்தில் மாட்டிக்கிற மாதிரி ஆயிடும். அதனால் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கடன் வாங்குறதுக்கு முன்னாடி உங்கள் தசாபுத்திகள் என்ன எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்காம கடன் மட்டும் வாங்கிடாதீங்க. அதையும் துல்லியமாக சொல்லக்கூடிய ஜோதிடர்கள்கிட்ட போங்க, வாஸ்து நிபுணர்கள்கிட்டயெல்லாம் போயிடாதீங்க. துல்லியமாக சொல்கிறேன், ஜோதிடம் நல்லா சொல்லக்கூடிய ஜோதிடர்கள்கிட்ட போங்க. அவங்க தான் உங்களுக்கு மிக மிக சரியாக சொல்வாங்க. அவங்க கிட்ட போனீங்கன்னா பின்னாடி வாஸ்துவை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.